அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணக்கு பதிவியல் மாணவர்களே, வணக்கம். மூ அலகு மூணுல கூட்டாண்மை நிறுவன கணக்குகள் அடிப்படைகள் பாடத்தில் குறுகிய வினாக்களில் மூன்றாவது வினா, நான்காவது வினா, ஐந்தாவது வினா பார்க்க இருக்கிறோம். நிலை முதல் முறைக்கும் மாறுபடும் முதல் முறைக்கும் இடையேயான வேறுபாடுகளை தரவும். வேறுபாட்டோட அடிப்படை, கணக்குகளின் தன்மை. ஒவ்வொரு கூட்டாளிக்கும் இரண்டு கணக்குகள் தயாரிக்கப்படும். முதல் கணக்கு, நடப்பு கணக்கு. மாறுபடும் முதல் முறையில் ஒவ்வொரு கூட்டாளிக்கும் ஒரே ஒரு கணக்கு, முதல் கணக்கு மட்டுமே பராமரிக்கப்படும். முதல் தொகையில் மாற்றம். நிலை முதல் முறையில் கூடுதல் முதல் கொண்டு வரும்போது அல்லது முதல் தொகையை நிரந்தரமாக திரும்ப எடுக்கும்போது தவிர மற்ற நேரங்களில் முதல் தொகை மாறாமல் இருக்கும், நிலையாக இருக்கும். மாறுபடும் முதல் முறையிலும் முதல் தொகை மாறிக்கொண்டே இருக்கும். இறுதி இருப்பு. முதல் கணக்கு எப்போதும் வரவிருப்பு காட்டும். நடப்பு கணக்கு பற்றிருப்பு அல்லது வரவிருப்பு காட்டும். மாறுபடும் முதல் முறையில் முதல் கணக்கு பொதுவாக வரவிருப்பு காட்டும். இது பற்றிருப்பையும் கூட காட்டலாம். சரிக்கட்டுதல்கள். முதல் மீது வட்டி, எடுப்பு மீது வட்டி, ஊதியம், கழிவு, லாபம் அல்லது நட்டப்பங்கு போன்ற சரிக்கட்டுதல்கள் நடப்பு கணக்கில் பதியப்படும். முதல் மீது வட்டி, எடுப்பு மீது வட்டி, ஊதியம், கழிவு, லாபம் அல்லது நட்டப்பங்கு போன்ற சரிக்கட்டுதல்கள் முதல் கணக்கில் பதியப்படும். அடுத்த வினா. கூட்டாண்மை ஒப்பாவணம் இல்லாத போது இந்திய கூட்டாண்மை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டின் படி கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் குறித்து சிறுகுறிப்பு வரவும் தரவும். கூட்டாளிகளின் ஊதியம் பிரிவு பதிமூணு ஆ. எந்த கூட்டாளிக்கும் ஊதியம் அல்லது உழைப்பூதியம் அனுமதிக்கப்படாது. லாப பகிர்வு விகிதம் பதிமூணு ஆ. லாபம் அல்லது நட்டம் சமமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். முதல் மீது வட்டி பதிமூணு பிரிவு பதிமூணுல இ. முதல் மீது வட்டி அனுமதிக்கப்படுவதில்லை. கூட்டாளி ஒருவர் கூட்டாண்மை ஒப்பாவணத்தின்படி முதல் மீது வட்டி பெற உரியவராயின் முதல் மீது வட்டி லாபத்திலிருந்து மட்டும்தான் வழங்கப்பட வேண்டும். கூட்டாளிகளிடமிருந்து நிறுவனத்திற்காக பெறப்பட்ட கடன் மீதான வட்டி பிரிவு பதிமூணு இ. கடன் மீதான வட்டி ஆண்டுக்கு ஆறு பர்சன்ட் வழங்கப்பட வேண்டும். எடுப்பு மீதான வட்டி. கூட்டாளிகளின் எடுப்பு மீது வட்டி விதிக்கக்கூடாது.
ஐந்தாவது வினா, ஜெயராமன் என்ற கூட்டாளி ஒவ்வொரு மாத நடுவிலும் ரூபா பத்தாயிரம் எடுத்துக்கொண்டார். எடுப்பு மீது வட்டி ஆண்டுக்கு ஆறு பர்சன்ட் அனுமதிக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் நாளோடு முடிவடையும் ஆண்டுக்கு எடுப்பு மீதான வட்டி கணக்கிடவும். எடுப்பு மீது வட்டி கணக்கிடுவதற்கு ஃபார்முலா, அந்த வழிமுறை, மொத்த எடுப்பு. இவர் ஒவ்வொரு மாதத்தினுடைய நடுவுலையும் பத்தாயிரம் ரூபாய் எடுக்கிறார். இப்போ ஒரு வருஷத்தில் பன்னெண்டு மாதமும் எடுத்துருப்பார். அப்போ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் மொத்த எடுப்பு இன்ட்டு வட்டி வீதம். வட்டி வீதம் ஆறு பை நூறு, ஆறு பர்சன்ட் வட்டி. சராசரி காலம் பை டுவெல், சராசரி காலம் பை பன்னெண்டு. சராசரி காலம் ஒவ்வொரு மாத நடுவுலையும் எடுக்கிறப்ப சராசரி காலம் ஆறு. இப்போ ஆறு பை பன்னெண்டு, இதை சுருக்கிறோன்னா மூவாயிரத்தி அறநூறுரூவா. எடுப்பு மீதான வட்டி மூவாயிரத்தி அறநூறுரூவா. நன்றி மாணவர்களே.